Praise Lord. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தினமும் ஒரு தேவ வார்த்தை நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்களை பார்க்குற ரொம்ப சந்தோஷம். நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். பாருங்கள், இந்த நாள் ஒரு அற்புதமான ஓய்வு நாளாக இருக்குது. இந்த ஓய்வு நாள் நமக்கு ரொம்ப முக்கியமான நாள். ஏசப்பா ஓய்வு நாளை குறித்து என்ன சொல்கிறான்னு வாசிப்போங்களா? பாருங்கள், லூக்கா 4வது அதிகாரம் அதனுடைய 16 வசனத்தில், தம் வளர்ந்த ஊராகிய நாசரேத்துக்கு அவர் வந்து தம்முடைய வழக்கத்தின்படி ஓய்வு நாளில் ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து. பாருங்க, நம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் ஒரு வழக்கத்தை வச்சிருந்தார். என்ன வழக்கம்னா, அவர் பாருங்க, அவர் இருக்கிற ஊருக்கு அவர் வரும் பொழுது பாருங்க, அவருடைய ஊருக்கு வந்துட்டாரு. அம்மாவை பார்க்கலாம், தம்பிகளை பார்க்கலாம், தங்கச்சிகளை பார்க்கலாம், சொந்தக்காரங்களை பார்க்கலாம். ஆனால் பாருங்க, வழக்கத்தின்படி அவர் வந்த நாளில் அந்த ஓய்வு நாளாக இருக்கிறதுனால அவர் சபைக்கு போயிட்டாராமா. அப்போ ஆண்டவர் பாருங்க, அவர் வழக்கத்தின்படி சபைக்கு போறவராக இருந்திருக்கிறாருங்க. அவர் பாருங்க பெரிய ஊழியர் தான். அவரே பெரிய சபை, உலகம் எங்க இருக்கிற எல்லா சபைக்கு அவர் தான் தலைவராக இருக்கிறாரு. ஆனால் பாருங்க, சரிதத்தை சபையாக அவர் சொல்லியிருந்தா கூட நமக்கு அவர் முன்மாதிரியா இருக்கிறாருங்க. அதுதான் ஏசப்பா. பாருங்க, மற்றவங்களும் சொல்லுவாங்க, டே போருங்கடா, உபதேசம் ஊருக்கு தான், நமக்கு இல்லை அப்படின்னு. ஆண்டவர் அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் சொன்ன மாதிரி இருக்கிறவர். நமக்கு அவருடைய அடிச்சுவடுகளை விட்டுட்டு போயிருக்காரு. இந்த வார்த்தையை கேட்கிற அருமையான கர்த்தருடைய தேவ பிள்ளைகளே, அன்பு சகோதரர்களே, அம்மாமார்களே, அக்காக்களே, பாருங்க, இன்னைக்கு பரிசுத்த ஓய்வு நாள். எந்த காரணத்தை வச்சுக்கிட்டு சபைக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நீங்க வந்து சபையில போய் தேவனை ஆராதிக்காமல் இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியம். நீங்க உங்க சபைக்கு போகணும். கர்த்தர் உங்களுக்காக உண்டாக்கி வைத்திருக்கிற ஆலயத்துக்கு நீங்க போகணும். ஏசப்பா பாருங்க, அவர் வளர்ந்த ஊருக்கு வந்ததுமே அவர் இருக்கிற சொந்த சபை. நீங்க இதே வசனத்தை வாசிக்கும் போது பாருங்களேன், அவர் தன் வளர்ந்த ஊராக்கு வரும் பொழுது அந்த ஊர் மக்கள் அவர் ஏற்றுக்கொள்ளலையாமா. இந்த வார்த்தை முடிஞ்சதுமே அவர் பேசுறதை பார்த்து அவங்களே கல்லெறிய, அவரை துன்பப்படுத்த, அவரை வேதனைப்படுத்த. ஆனாலும் ஆண்டவர்கிட்ட ஒரு வழக்கம் இருந்தது. அவர் தன் சொந்த ஊருக்கு வரும்பொழுது அவர் ஆலயத்துக்கு போனவராக இருந்தார். எனக்கு அருமையானவர்களே, இந்த வார்த்தை கேட்குற நீங்க உலகத்துல எங்க வேணா இருக்கலாம், எங்க வேணா போயிட்டு இருக்கலாம். ஆனா ஓய்வு நாள் என்பது பரிசுத்தமான நாள். அது தேவன் மனுஷனுக்காக உண்டு பண்ணின நாள். அது தேவன் மனுஷன், அது மனுஷன் தேவனை ஆராதிக்கிற நாள். நிச்சயம் சும்மா இருக்கக்கூடாது. நீங்க கர்த்தரை ஆராதிக்கணும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். முக்கியமா பாருங்க, இந்த நாள் வந்து பாருங்க, கர்த்தருடைய பந்தி திருவிருந்து நாள். நிறைய சபைகள்ல முதல் வாரம் திருவிருந்து வாரமா இருக்கும். கட்டாயம் உங்க சபைகளில் போய் உங்க ஊழியக்காரர்கிட்ட நீங்க ஜெபம் பண்ணி கர்த்தருடைய பந்தியை பானம் பண்ணிக்கொள்ளணும். அது ரொம்ப அவசியம். இந்த வார்த்தை கேட்குற நீங்க நல்லா ஜெபம் பண்ணி ஆயத்தப்படுங்க. இந்த நாளை பரிசுத்தமா அனுசரிங்க. நீங்க போங்க, உங்க குடும்பமா கூட்டிட்டு போங்க. அதே போல உங்க பக்கத்துல இருக்கிறவங்களையும் உங்க சபைக்கு பக்கத்துல இருக்கிற சபைகளுக்கு, உங்க சபைகளுக்கு, உங்க ஊழியக்காரர்கிட்ட நீங்க ஆராதிக்கிற சபைக்கு போங்க. ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டு நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்க நல்லா கர்த்தருக்காக செயல்படுங்க. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்பட்டும். Thank you. God bless you.